இப்போது இந்த பகுதியில் பல்லவர் காலத்து ஐயனார் சிலை ஒன்று இருக்கிறது. அந்த சிலையை பார்த்து நாம் விவரம் தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்போ போயிட்டுருக்கோம். இது இங்கே இருக்கிற வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு தெற்கு மதில் சுவருக்கு அருகாமையில் கோயில் இடத்தில் இருக்கின்றது. இப்பொழுது இதில் வெண்டை தோட்டம் பயிர் செய்திருக்கிறார்கள்.
நான் இப்போ வரும்போது கேட்டுகிட்டே வந்தேன், ஏன் சார் இதெல்லாம் எடுத்து ஒரு இடத்துல வைக்கலாமான்னு. அப்போ அவர் சொன்னார், இல்லை இல்லை, ஊர் மக்கள் வந்து அந்தந்த இடத்துல அவங்கவுங்களோட வழிபட்ட இடத்துல தான் அது இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்தார். அது உண்மைதாங்க இல்லைங்களா ஐயா? அதனால் நம்ம இப்போ வந்து
இது கோயில் இடம், பெருமாள் கோயில் இடம், ஐயனாருக்குன்னு தனியாக இடம் இல்லை.
இடம். ஆமாம், இடம் இல்லை.
அதனால் இந்த இடத்துல அது இருக்கிறதுனால இந்த இடத்துல இதை வணங்குறவங்களும் வர்றது போகிறதுக்கு இடைஞ்சலாக இருக்குது.
பாதுகாப்பாக இருக்குது. ஆமாம்,
இந்த கோயிலுக்கு வருவாய்க்காக இப்பொழுது இந்த வெண்டை பயிர் செய்திருக்காங்க.
பாருங்க, வெண்டைக்காய் பூ, வெண்டைக்காய் அப்படின்னு. ஓ, நம்ம வந்த பாதை பார்த்தீங்களா, பாதையே தெரியல. அடர்ந்த வெண்டைக்காய் தோட்டத்துக்குள்ளே வெண்டைக்காயோட இது பாருங்கள், வெண்டைக்காய், இந்த வெண்டைக்காய் பூ எல்லாமே இருக்குது. இது பாருங்கள், வெண்டைக்காய் பூ அழகாக இருக்குது. இது தோட்டத்துக்குள்ளே நம்ம வர்றோம். இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெருமாள் கோயில் இருக்குது. அதுக்குள்ளே வந்திருக்கோம். இங்கே தான் வந்து நம்மளுடைய ஐயனார் இருக்கார். ஐயா, கொஞ்சம் இந்த ஐயனாரை பற்றி Manmarabhu நேயர்களுக்கு சொல்லுங்க ஐயா.
Manmarabhu நேயர்களுக்கும் அமைப்பாளர்களுக்கும் எனது மத்திய நேர வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இப்போ நாம் வந்து வரதராஜ பெருமாள் கோயில் ஆலகிராமத்தை ஆன்மீகத்தை வளர்க்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோயிலும், யமதண்டீஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்ற சிவன் கோயிலும் இந்த ஊரிலே புகழ்பெற்று விளங்குகிறது. வேறு சில அம்மன் கோயில்களும் விநாயகர் முருகன் கோயில்களும் இங்கே காணப்படுகின்றன. அதோடு இல்லாமல் நெடுங்காலமாக ஒரு 1200 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து ஐயனார் வழிபாடு அப்பொழுது வாழ்ந்த மக்களால் இங்கே வாழ்ந்து அவர்கள் ஆன்மீகத்திலே சிறப்புற்று இந்த ஐயனாருடைய அருளை எல்லாம் பெற்று நம் முன்னோர்கள் வாழ்ந்திருப்பதை அறிய முடிகிறது. அதற்கு சான்றாக இருப்பது இந்த ஐயனார் சிற்பம். இந்த ஐயனார் சிற்பம் கிட்டத்தட்ட ஒரு 4 அடி அகலத்தில் 3 அடி உயரத்தில் 3.5 அடி உயரத்தில் இந்த சிலை ஒரு 8 அங்குலம் கணத்தில் வந்து பரிமாணத்தில் புடைப்பு சிற்பமாக செதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிற்ப தொகுதியில் 2 பக்கமும், அதாவது ஐயனாருக்கு 2 மனைவின்னு சொல்லுவாங்க, பூரணி பொற்கலைன்னு. ஆனால் இங்கே இருக்கிறவங்க பார்த்தா பூரணி பொற்கலை மாதிரி அல்ல, இதில் தனி ஐயனார் காட்டப்பட்டிருக்கிறார். ஐயனாரை வணங்கக்கூடிய பெண் உருவங்கள் 2, 6
சேடி பெண்களாக இருக்கலாம் ஐயா.
சேடி பெண்களாகவும் அதை பக்தர்களாகவும் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு.
ம்.
ஏன்னா பூஜை பொருளும் புஷ்பத்தையும் ஊமத்தை பூ என்று சொல்லக்கூடிய ஒரு மலரையும்
ம். கையில. ஆமா. ஒரு மலரு, ஒரு தீபம் காட்டுற மாரியும், இவங்க வந்து ஏதோ ஒரு அந்த நீங்க சொன்ன மாரி ஏதோ ஆஃபரிங் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம் வழிபாடுக்கு செய்யக்கூடிய
அதாவது நம்ம அவருக்கு வழிபாடுக்கு குடுக்கணும். அது வந்து தீபம் தூபம் போடுற மாரி இருக்கும். தூப கம்பத்த வச்சுட்டு இருக்கிற மாரி இருக்கு. நான் பார்க்குறேன். நீங்க சொல்லுங்க ஐயா.
இது எனக்கு தும்ப மலராக தான் தெரியுது. நான் ஏற்கனவே ஒரு ஸ்ரீவச்சம் என்று சொல்லக்கூடிய ஒரு சிற்பத்தில் பார்க்கின்ற போது அதில் உடன் காணப்பட்ட ஊமத்தை மலரும் போலவே இது காட்சியளிக்கிறது.
ம், ம். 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 பெண்கள். ஆ.
அதனால் தான் அதை ஊமத்தை மலர் என்று என்னால் குறிப்பிட முடிந்தது.
சரி. ஆ சரி. ஓகே, ஓகே, ஓகே.
இப்பொழுது ஐயனாரை பற்றி நாம் பார்க்கின்ற போது இந்த ஐயனார் நான் ஏற்கனவே சொன்னது போல் சாத்தன் வழிபாட்டிலிருந்து வந்திருக்கணும்.
ம்.
இன்றைக்கி சாஸ்தான்னு சொல்லிட்டு கேரளாவில் ஐயப்பன் கோயிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் தமிழ்நாட்டிலிருந்து பிற மாநிலங்களிலிருந்து ஏராளமான பேர் சென்று வருகிறார்கள்.
சரி.
அது மாதிரி அல்லாமல் நம்ம கிராம பகுதியில் கிராம காவலர்களாக இருந்த ஐயனார் சிற்பம் ஒன்று தான் இப்போ நாம் உணர்றோம். அது மாதிரி இருக்கக்கூடியது. இந்த ஐயனார் சிற்பத்தில் கவச குண்டலங்கள் தோல் மீது விழுந்திருக்கின்றன. கழுத்தில் வந்து பட்டையான அணிகலன் காட்டப்பட்டிருக்கிறது. மேற் சொன்ன தலை அலங்காரம் விரிச்சடை போன்றே காணப்படுகின்றன. இதில் கன்னிமாலை உள்ளது, லேசாக காட்டப்பட்டிருக்கிறது, கன்னிமாலையாக இருக்கக்கூடும்.
தெரியல.
இவருடைய இடையிலே வந்து அதாவது வயிற்றுக்கட்டு இருக்கிறது. இடை முதல் தொடை வரை ஆடை கருக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சொன்னது போல ஒரு இடது காலை மடக்கி வலது காலை குத்திட்டு வச்சிருக்கார். அது நாம் ஏற்கனவே பார்த்தது மாதிரியே ஒரு வலது கால் குத்திட்டு வச்சு அந்த வலது கையானது அந்த முட்டியின் மீது ஊர்ந்து செல்கிறது. வலது கால் முட்டியின் மீது ஊர்ந்து செல்கிறது. இடது கை இடது தொடையின் மீது தங்கி உள்ளது. இப்படி அந்த மடித்து வைத்துள்ள இடது காலுக்கு கீழே பார்க்கின்ற போது அவருடைய வாகனமான குதிரை காட்டப்பட்டிருக்கிறது.
ஆ, குதிரை.
குதிரை ஒரு அழகாக அதன் மீது சேணம் போன்ற உறுப்புகள் எல்லாம், கடிவாளம் போன்ற உறுப்புகள் எல்லாம் காட்டப்பட்டிருப்பது ஒரு வித்தியாசமாக இருக்கிறது.
ஆ. இருக்கு. ஆமா.
அதே மாதிரி இடது வலது கை கரம் தொங்கும் இடத்துல பார்க்கின்ற போது ஒரு நாய் குத்தங்கால் இட்டு அமர்ந்திருக்கிறது.
ஆமா.
அந்த குத்தங்கால் இட்டு அமர்ந்திருப்பது மண் புதைந்திருப்பதால் நமக்கு சரியாக தெரியவில்லை.
தெரியும்.
ஆகவே இப்படி இந்த குதிரையை பிடித்து கொண்டிருக்கின்ற லகானை பிடித்து கொன்ற ஒரு ஆடவனும் கீழே காட்டப்பட்டிருக்கிறான்.
இருக்கிறார்.
இந்த அளவுக்கு இந்த சிற்பம், இது பல்லவர் கால சிற்பம்ன்றது சொல்லுவதற்கு தகுந்த மாதிரி தலை அலங்காரம், ஆபரணங்கள், முக அமைப்பு.
முக அமைப்பு.
அடுத்ததாக நமக்கு இது ஏங்க இங்கே வந்து மார்பிலிருந்து புரிநூல் போல் அது வலது கரத்தின் மேலே ஏறி போனால் தான் பல்லவர் காலம்னு சொல்லுவீங்க, ஆனால் இது அப்படி இல்லையே என்று சிலர் கேட்கலாம்.
ஆமா.
அந்த கேள்விக்கு முகத்தினுடைய அமைப்பு, அந்த ஆபரணம் கழுத்தை ஒட்டிய ஒரே ஒற்றை ஆபரணம், காதுகள் தோல் மீது வந்து தொங்கி இருக்கக்கூடியது. சோழர் காலத்தில் இது மாதிரி காட்டப்படுவதில்லை சிற்பங்களுக்கு. சிற்பங்களில் சோழர் காலத்தில் அவ்வாறு காட்டப்படுவதில்லை. இது வந்து நமக்கு பல்லவர் கால சிற்பத்தில் காணப்படுவது போலவே இதில் இந்த கவச குண்டலங்கள் தோளின் மீது அமர்ந்திருப்பது நமக்கு அது பல்லவர் காலத்துக்கு உரியது என்று சொல்லப்படுகிறது.
அது என்னங்க ஐயா, கோழியா? அந்த இடத்துல?
அந்த இடத்துல கோழின்னு சொல்கிறத விட அது கம்பு மாதிரி இருந்தால் அது ஒரு விளக்கு, குத்து விளக்கு, விளக்கு ஒன்று இங்கே இந்த பெண்ணுக்கு பாதங்களுக்கு கீழே வந்து விளக்கு ஒன்று காட்டப்பட்டிருக்கிறது.
ஏதோ ஒரு கம்பு மாதிரி இருக்கு. ஆ. குத்து விளக்கு. ஆ, விளக்கு. ஆ. கீழே விளக்கு காட்டியிருக்காங்க. ஆ.
அது உண்மையிலே வந்து ஆமாம், விளக்கு எரித்தல், இறைவனுக்கு தீபம் காட்டுதல். இது வந்து இறைவனே வந்து தீபமாகவும் ஒளியாகவும் ஓசையாகவும் இருக்கிறான்.
இருக்கிறார்.
ஒளியாகவும் ஓசையாகவும் இருக்கிறான்றதான் நம்ம ஐதீகம். அதனால் இறைவனுக்கு தீபம் இடுதல் சிறப்பு. அதுபோன்று இந்த ஐயனாருக்கு சிறப்பாக தீபம் காட்டியிருப்பது ஒரு சிறப்பு அம்சமாகும். ஆகவே ஐயனார் சிற்பங்கள் நடுநாட்டில் விழுப்புரம் மாவட்டத்தில், குறிப்பாக மற்ற வட விழுப்புரம் மாவட்டத்திலும் நடுநாட்டு பகுதிகளிலும், அதாவது பெண்ணையாற்றின் தென்கரைக்கும் வெள்ளாற்றின் வடகரைக்கு இடைப்பட்டது நடுநாடு என்று சொல்லுவார்கள். இந்த நடுநாட்டிலே ஏராளமான தனித்த நிலையில் உள்ள ஐயனார் சிற்பங்கள் கிடைக்கின்றன. ஆகவே ஐயனார் சிற்பமானது தற்காலத்திலே திருவாளர் நெடுஞ்செழியன் போன்றவர்கள், சக்குபாய் போன்றவர்கள், பாஷ்யம் போன்றவர்கள் எல்லாம் ஐயனார் வழிபாடு நீண்டகால வழிபாடு. அது ஆசிவிகத்துக்கு உரிய கடவுள். ஆசிவிகத்தின் மக்களின் கோசரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இது போன்ற நிலையிலேயே குகைகளில் வாழ்ந்த மனிதர்கள் வெட்டப்பட்ட குகையில் பாறைகளில் வெட்டப்பட்ட கல்வெட்டுகளும் அது ஆசிரியர்களால் தான் வெட்டப்பட்டிருக்கும் என்ற கருத்தையும் இப்போது பரப்பி வருகிறார்கள். இது மேலும் அறிஞர்கள் ஆய்ந்து சரியான ஒரு முடிவுக்கு வர வேண்டும். சமணர்களுக்குரியதா, ஆசிரியர்களுக்குரியதா பாறையில் வெட்டப்பட்டுள்ள கல்வெட்டுகள் என்பதை நாம் தெள்ளத் தெளிவாக மேலும் வருங்காலத்தில் வரக்கூடிய ஆய்வாளர்கள் சிறப்புற செய்து தெளிவுபடுத்தினால் தமிழக மக்கள் மகிழ்ச்சி கொள்வார்கள்.
நம்ம பண்டைய தமிழகத்தின் வாழ்வியலை, அதை வந்து சமூக இயலை வந்து வெளிப்படுத்துறதுக்கு இந்த ஆய்வுகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அவங்க வந்து ஆய்வு அப்படிங்கிறத ஆழ்ந்து உழ வேண்டும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கமாகவும் இருக்குது இல்லைங்களா ஐயா? ஆழ்ந்து அறிய வேண்டும் அப்படின்னு. சரி, இப்போ நம்ம வந்து இந்த ஒரு ஐயனாரோட நம்ம இந்த Manmarabhu நேயர்களுக்கு வெண்டைக்காய் செடிகளுக்குள்ள நம்மளுடைய இதை மண்மரபை வந்து இந்த நிறைவு செய்து கொள்கிறோம். அடுத்து நம்மளை ஐயா வந்து எங்கே கூட்டிகிட்டு போகிறாருன்றதை நம்ம போய் பார்ப்போம். வாங்க நம்ம போகலாம்.